F29 series F29 basic மாடலில் 6500 mAh 45 watt super VOOC charging பேட்டரியும், bro சீரிஸில் 6000 mAh 80 watt super VOOC charging பேட்டரியும் கொண்டுள்ளது. இந்த போன்கள் ஓப்போ இ ஸ்டோர், ஃப்ளிப்கார்ட், அமேசான் மற்றும் பிரதான சில்லறை விற்பனை நிலையம் ஆகியவற்றில் மார்ச் 27 முதல் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் விலை மாடல்களுக்கு ஏற்ப 27,999, 29,999, 31,999 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஓப்போ இந்தியா எஸ்பிஐ கார்டுகள், HDFC bank, Axis bank, bank of Baroda, IDFC first bank ஆகியவற்றில் கிரெடிட் கார்டுகளில் கேஷ்பேக்கில் 10% உடனடி கேஷ்பேக்கை வழங்கப்பட்டுள்ளதாகவும், 6 மாதங்கள் வரை விலையில்லா இஎம்ஐ மற்றும் 8 மாதங்கள் வரை நுகர்வோர் கடன்களை முன்பணம் செலுத்தாத திட்டங்களை பெறலாம் எனவும், வாடிக்கையாளர் 10% வரை பரிமாற்ற போனஸையும் பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் OPPO F29 series Durable Champion அறிமுகப்படுத்தப்பட்டது. செல்போன் துறையில் முன்னணி நிறுவனமான ஓப்போ அதன் F29 series durable சாம்பியனை அறிமுகம் செய்துள்ளது. இது கேரளாவின் பருவமழை, ராஜஸ்தானின் கொளுத்தும் வெப்பம் முதல் காஷ்மீரின் கடும் குளிர் வரை இந்தியாவின் மாறுபட்ட கடுமையான சூழல்களை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இதில் வாட்டர் ப்ரூஃப் தன்மையையும் மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும், அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த மாடல்கள் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ மோடுடன் வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.